உன்னுடைய தருமணம் தாமரைக்கும் காலாகதி இழந்தாங்கன்னு சொல்லி வந்திருந்த நாட்டு மக்கள் உட்பட யாவர்களும் அழுத புலம்புகிட்டு இருக்கிறாங்க.
சொல்லு. ஆ
இப்படி இருக்க கோடகடி சங்கர் தான் இரவு கண்டுகிட்டு இருக்கிறாங்க.
ஆ சரி.
இப்படி இருக்க இவர்களுக்கு செய்ய வேண்டிய ஈம காரியமானது சீர்வாங்கெல்லாம் முடிக்க வேண்டும் என்று சொல்லி அடுத்தபடியாக தானே கட்டல்ல போட்டு குளிப்பாட்டக்கூடியதும் பசுமந்தங்களை கொண்டு வந்து படுக்க வச்சு இவர்களுக்கு தானே
ஆமா. ஆ ஆமா. சரி. என்னென்ன பண்ணணுமோ அனைத்து சீரும்.
ஆமாம் இப்படி சீர் வாங்கெல்லாம் செய்துட்டு இருக்கிறாங்க.
ம். ஆமா.
அப்படி இருக்க நல்லா புழைச்சு பூவா மணந்தவர்களுக்கு நாம் ஒரு சீக்கிரமாகத்தானே பச்சமாலே பச்சோமாலே மூங்க வெட்டியே
சரி. அடடா. ஆமா. உங்க வெட்டி
சுவாமி அபியோ வசந்தேரே வசந்தேரி செய்தாங்கோ.
பச்சை மாலை பச்சல் மாலை உங்கள் வெட்டியே
ஆமா ஆமா மூங்க வெட்டியே
வசந்தேறியே வசந்தேறு செய்தாங்கோ.
சுவாமி அங்கே சென்னிமாலே சென்னிமாலே மூங்க வெட்டியே
உங்க வெட்டியே
சுவாமி அவியோ செய்தாங்கோ செய்தாங்கோ தேருகாரே
சின்ன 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 உங்க வெட்டி
மூங்க வெட்டியே
செல்வகத்தே தேர் உண்டு செய்து.
கொல்லிமலை மூங்கலானது வெட்டி தேர்தமானது செய்யறாங்க.
ஆஹா.
பச்சைமலை மூங்க வெட்டி பசுந்தேரானது செய்து சின்ன சின்ன மூங்க வெட்டி செல்வ தேர்தமானது செய்யறாங்க.
ஆஹா. ஆமா.
அப்படி தேர் ரெடியாகின்ற பொழுது நல்லா பொழைச்சு பூவா மணந்தவர்களுக்கு அடுத்தபடியாக தர்மபத்திர தாமரைக்குத்தானே இன்னும் பிறந்த இடத்து கோடிகளும் பட்டுக்களும் பிறந்த இடத்து பட்டு பூத்தெடுத்த கோடிகளானது ஓட வேணும்.
ஆமா. சரி. ஆமா. அடடா.
உன்னுடைய தருமனுக்கும் பங்கும் பங்காளியை வந்த கோடிகளானது ஓட வேணும் எந்த சொல்லி ராசிகாரை அழைக்கின்ற பொழுது அப்ப வாத்தல ஒரு பங்கும் பங்காளிய வந்திருந்து உன்னுடைய
சரி. வந்திருந்து ஆமா.
இன்னும் பங்காளிகளானது கொண்டு வந்த கோடிகளானது போட்டாங்க.
போட்டாங்க.
அடுத்தபடியாக தர்மபத்திர தாமரைக்கு பிறந்த இடத்து பட்டுகளானது கொண்டு வந்து போட்டு பூந்தடத்து கோடிகளானது போட்டாங்க.
ஆ. சரி. ஆ.
அப்ப மிராசுகாரன் வந்து மந்தக்கட்டை தெளிக்கின்ற பொழுது அடுத்தபடியா சாமிகளே இந்த சபத்தை எல்லாம் எடுக்கலாம் மிராசுகாரர் வாங்க என்று அழைக்கின்ற பொழுது பங்கும் பங்காளிகளானது வந்து உன்னுடைய தருமன் தானுடைய சபலங்களில் எடுத்து தேர்ல படுக்க வைக்கிறாங்க.
ஆமா. ஆ. ஆ. வந்து சரி.
அப்படி தேர்ல படுக்க வச்சு அந்த தேரானதை கொண்டு வருகின்ற பொழுதுதானே எங்க தங்காபுரமையானவர்களே அன்னைக்கு அழுது உழம்பிட்டார் நேரம்.
ஆமா. ஆமா. வேளையிலே
காசி ஒன்னாம்பலம் தேவரவாரம் தேவலோகத்திலே சென்று வரமானது வாங்கி வருகிற பொழுது ஆனா நாமதானே ஐயரம்மா எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லி எங்க தங்காபுரம் எப்ப வந்து நின்றதானே ஐயோனைக்கு தேருக்குங்கிறார தேருக்குங்கிறாரே
ஆஹா. ஆமா.
ஆமாங்கிளாலே தேருக்குங்கிளாலே
ஐயோனைக்கு தேம்பியார பெண்ணானும் தேம்பியார பெண்ணானே
தேருக்குங்கிளாலே தேருக்குங்கிளாலே
அமகாமங்கிறாரே அமகாமங்கிறாரே
தெம்பியால பெண்ணாலே தெம்பியால பெண்ணாலே
சாமி அந்த பாறை கிங்கிறாரே பாறை கிங்கிறாரே
ஆமாங்கிளாலே பாடைக்குங்கிளாலே
ஐயோனைக்கு பாரியால பெண்ணானும் பாரியால பெண்ணானே
பாடைக்குங்கிளாலே பாடைக்குங்கிளாலே
அமகாமங்கிறாரே அமகாமங்கிறாரே
பாடியால பெண்ணாலே பாடியால பெண்ணாலே
சில வேளை இருந்திருக்கும் எம்பெருமாம் ஐயவா எங்க காசி ஒன்னாம்பலத்துல வரமானது வாங்கி வந்தது. ஆனா எங்க ஐயரம்மா இப்படி விட்டுட்டு போறாங்களே இந்த வளநாட்டு சீமையில தானே ஐயோ அன்னைக்கு ஒரு காசு பூ வாங்கி சுவாமி ஆயந்திர ஒரு கப்பேல் அலங்காரிச்சு கப்பேல் அலங்காரிச்சு
அந்த கப்பேலங்கரிச்சு கப்பேலங்கரிச்சு
நாட்டிலே அந்த கப்பாலே போகும் தாயே நாட்டிலே அன்னைக்கு காணோ வரும்போது காணோ வரும்போது
கப்பலிலே போகுவது நான் இன்னைக்கு காணோ வரும்பொழுது காணோ வரும்பொழுது
அடடானைக்கு அங்கூரு காச்சு நாட்டில் அன்னைக்கு ஒரு காடாரும் பொங்காச்சு காடாரும் பொங்காச்சு
குரு காட்டு நாட்டிலே அந்த காடாரும் பொங்காச்சு காடாரும் பொங்காச்சு.
போல் போல் சங்கவிடத்துக்கு மேல உன்னை எல்லாம் பொம்பளை வரப்படாது போல் பெண்களை ஏறுங்க என்று சொல்லிவிட்டுத்தானே அந்த வேறில தாய் தந்தையார்களை எல்லாம் வைத்து அந்த மாளிகையிலிருந்து வரப்பட்டத்தானே. அப்ப மயான மரங்கள நேரம்.
வேலையிலே
ஆனால் இருவரண்டு பேர்களுக்கும் தான் தக்கபடியாக மரங்களானதெல்லாம் வெட்டி கட்ட முட்டைகள் அடுக்க வேணும்னு அவ இருவரண்டு பேர்களுக்கு சந்தேகம் சந்தேகம் மரங்க வெட்டி மரங்க வெட்டி
மரங்கள் வெட்டி மரங்கள் வெட்டி
அவைகளுக்கு தெரியாமை தெரியாம ஏறுவாடிக்கு இருவாடிக்கு
சந்தேனோ சந்தேன மரங்கள் வெட்டி மரங்கள் வெட்டி
அவ மரங்க வெட்டி ரெண்டு பேருக்கும் மரங்க வெட்டி
தெரியாமை தெரியாம எருவாடிக்கு எருவாடிக்கு
அளவாரி குங்குமம் மரங்க வெட்டி மரங்கள் வெட்டி
மரங்கள் வெட்டி மரங்கள் வெட்டி
அவைகளுக்கு குமியா குமியாக எருவடிக்கி எருவடிக்கி
குங்குமோ குங்கும மரங்கள் வெட்டி மரங்கள் வெட்டி
அடடா மரங்கள் வெட்டி மரங்கள் வெட்டி.
குமியாகோ குமியாக எருவாடிக்கு எருவாடிக்கு.
இந்த பிரகாரம் சந்தன மரங்கள் தானே வெட்டி சரியாமல் எறும்புகள் அடுக்கி குங்கும மரங்களானது வெட்டி கொண்டு வந்து குமியாக எருவடிக்கி இருவரண்டு பேர் செய்கின்றான் அடுக்கி அதை கொல்லி வைக்க வேணுமே.
சரி.
தாய்க்கு தலைமகனும் தகப்பனாருக்கு சின்ன மகனும் நம்ம கொங்கு வேளாளருடைய வரலாற்றிலே கொல்லி வைக்கிறதுன்னு பேச்சு. ஆனால் பட்டத்துக்குரிய மன்னனாக இருக்கிறதாலே பெரிய மகன் பொன்னாமலி சாமி கொல்லி வைக்க கூடாது, சவத்தை பார்க்க கூடாது, இன்னும் மாளிகையிலே இருக்கே. சங்கரைத்தானே அழைத்துக் கொண்டு வந்து, அப்பா ஐயனம்மா இருவரண்டு பேர்களுக்கு நீரே கொல்லி வைக்க வேணும் அப்படின்னு சொல்லித்தானே தாமரை அரிகனாட்சி ஒரு வாரத்திலே மச்சம் புள்ள கொல்லி வச்சா மாலை சென்று வேகாது, குழந்தம் புள்ள கொல்லி வச்சால் எனக்கு போட்டிருக்கிற கோடியும் கூட கருகாது, கொண்டையிலே பூ வாடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல என் கும்பி பிள்ளையானது கொள்ளை வச்சால் போட்டிருக்கும் கோடி கருகும், என் கொண்டையிலே இருக்கும் பூ வாடும். ஆனால் வயிற்று புள்ளை நான் தேடும் வயிற்று புள்ள வந்து கொள்ளை வச்சா எனக்கு போட்டிருக்கிற மாலை கருகும், மாலை செண்டுகள் வேகும் என்று சொல்லித்தானே அழுதவர் பிரகாரமாக எங்க ராமநீதி நாட்டுக்கு தான் தேடக்கூடிய வகுத்து பிள்ளையானதுதானே சின்னாண்டவருக்கு ஐயோ இன்னைக்கு கோடமேடுத்து கோடமேடுத்து தோளில் வச்சு தோளில் வச்சு
தோளில் வச்சு தோளில் வச்சு
கொல்லி ஒரு கொல்லியோரு அகைரேந்தி கையேந்தி
குடமெடுத்து குடமேடுத்து தோளில் வச்சு தோளில் வச்சு
தங்கையே தோளில் வச்சு தோளில் வச்சு
சங்கரியே கொல்லி ஒரு கொல்லி ஒரு கையிலே ஏந்தி கையிலே ஏந்தி
தாய் தந்தையே இன்னைக்கு சுத்தி வந்து சுத்தி வந்து கொல்லி வச்சா கொல்லி வச்சார்.
சங்கரியே கொல்லி வச்சார் கொல்லி வச்சார்
அப்படியா எங்க கோடகிரி கோடகிரி குமார சங்கு குமார சங்கு
சுத்தி வந்து சுத்தி வந்து கொல்லி வச்சார் கொல்லி வச்சார்
கொல்லி வச்சா கொல்லி வச்சார்.
கோடாகிடி கோடாகிரிய குமர சங்கி குமர சங்கி
இந்த பிரகாரம் அந்த குடமான தோழர்களுக்கு தாய் தந்தையார்களுக்கு சரி இன்னைக்கு சுத்தி வந்து கொல்லி வச்சார். தாமரை தேடக்கூடிய எங்க கோடகிடி சங்கரன் கோடகிடி சங்கரன்
அந்த கோடையிடி சங்கரன் கோடையிடி சங்கரன்
அந்த ரவமாக தவம் இருந்து வரமாக வரம் இருந்து அந்த 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தன்னுடைய ஒரு கும்பி புள்ள கொல்லி வைக்கும். தாமரை அருகில் ஆட்டிக்கு போட்டிருக்கிற கோடி கருவங்கை, ஐயோ எனக்கு இது கொண்டே பூவாடுவங்க கொண்டை பூவாடுவங்கை.
கோடி கருகுதங்கையும் தாமர தருமருக்கு இன்னைக்கு கொண்ட பூவெழுதங்கை கொண்ட பூவெழுதங்கையும்
தாமரை தேடக்கூடியோ இந்த வயிற்று புள்ள கொல்லி வைக்கும். இரவு ரெண்டு பேருக்கும் போட்டிருக்கிற மாலை கருதங்கை கண்ணம்மாள சென்று வெகுத போகும்.
அந்த மாலை அருகுதங்கையும் தாமரைக்கு தருமருக்கு அந்த மாலை சென்று வெகுறாது மாலை சென்று வெகுறாது.
இப்படித்தான் வேறியே தன் மகனானது வந்து கொள்ளி வைக்க அப்ப குவீர் நிதியானதை கொடுத்து மாலை கருகுது, மாலை சென்று வேகுது, கோடி கருகுது, கொண்டையிலே பூ வாடுகிறது தாமரை ஆட்சிக்கு. அப்படி எறிகிற போதுதானே அந்த வெந்து வெண்சாம்பலாகி கொண்டிருக்கிறது. அப்ப கோடகரை தம்பி சங்கரானவர்களும் நாட்டு மக்களும் தானே சுத்தியில் நின்று இனியொரு தடவை நாம பார்க்க முடியுமா? ஊரு மக்களே நல்லா இருக்கணும். அப்படி இனி ஈசனிடத்திலே வரவாங்கிட்டு வந்த நம்மளுக்கெல்லாம் எத்தனைய செஞ்சாங்க. அவங்க வீட்டுக்குத்தானே யாரு போயிட்ட போதிலும் கூட அவங்க காலத்துல தானே அன்னைக்கு என்ன வந்துட்டான். தாமரையாத்தா போயிட்டாலுச்சுவான்னு சொன்னதில்லை, நம்மளை எல்லாம் அழிச்சுவான்னு சொன்னதில்லை.
அழைச்சு வர சொன்னதில்லையும் மழைச்சு வர சொன்னதில்லையும்
ஐயோ ஆர் போனால் எனக்கு பிள்ளை பாலென்று போனா வந்துட்டாங்க. அந்த சித்தேர்ந்து பாபம் அப்படின்னு வியற பின்ன வர சொல்லிறியே சாமி, நம்மளுக்கு சின்ன வர சொல்லிறியே.
தாமரையாத்தான் நம்மள பின்ன வர சொல்லிலையே பின்ன வர சொன்னதில்லையும்.
ஆளாகோள 68 சாதியிலே தொழிலாளிகளிடம் போயிட்டா வருஷத்துக்கு ஒரு முறையாகவும் தானே எந்த நேரத்திலையும் நம்மளுக்கு போதும் போதும் உங்க வேலை செஞ்சதுக்கு பத்தலையா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கூலி குறைச்சாதில்லை. தன்மருடைய காலத்துல நம்மளுக்கு கூறமாற கால கீழியே அவைய கோரமார கலக்கிலேயே
மருமர நம்மளுக்கும் கூலி உரைக்கிலேயே ஒரு காலத்திலே நம்மளுக்கு கோரமர காலக்கிலேயே கோரமர காலக்கிலேயே
எல்லாம் ஆதரிச்சு வச்சிருக்கக்கூடிய இருவர் ரெண்டு பேர்களும் இப்படி போயிட்டாங்களே என்றதான அத்தாதி மக்களும் தானே அங்க சுத்தி நின்று அழுது புலம்பி நின்னார நேரம்.
இலையிலே
ஆண்டாண்டும் அழுதாலும் நீ மாண்டவர்கள் மீண்டும் வர போறதில்லை.
இல்லை
கமந்த வாழானது இனி மீண்டும் அந்த கலையத்துல ஏற போறதில்லை.
இல்லை.
ஆனா பழுப்போலைய பார்த்து குருத்தோலை சிரிச்சதா? அதே அந்த குருத்தோலை பழுக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகுது? அவங்க இன்னைக்கு போனாங்கன்னா பின்னால நாமளும் பின்னால போகத்தான் போறோம். அதுக்காக நீ அழுது என்ன பிரயோசனம்? அழுக வேண்டாம்னு சொல்லி ஆறுதல் சொல்லி யாவர்களும் தான் அரமண மாளிகைக்கு வராரே.
நேரோ
அந்த எரியக்கூடிய வீரவாகன் இருந்து இருவர் ரெண்டு பேர்களுக்கும் எரியக்கூடிய அந்த திரேகங்களை எல்லாம் வேகடித்து பிற்பாடுதானே காடாத்துவதும் அவர்களுக்குத்தானே அண்ணமார்களுக்கு கோடகடி தம்பி சங்கரானவர்களுக்கு ஈமை சடங்கானது இந்த சீர்களை செய்யக்கூடியதும் இந்த மாளிகையிலே வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி ஈமைச்சடங்கு என்ற பால் நெய்களானது ஊத்தி கோடகடி தம்பி சங்கரானவர்களுக்குத்தானே சங்குவனத்திலே கொண்டு வந்து நெய் அறுப்புகள் ஏற்று தண்ணிகள் வார்த்து ஆடை ஆபரணங்கள் கொடுத்து அவர்களுக்கு திஷ்டிகள் கழித்து மீண்டும் அரமனை கலைத்துக் கொண்டு வந்தார். அப்படி அரமனைக்கு கொண்டு வரும்போது தாய் தந்தையார்களுடைய அஸ்திகளை எல்லாம் எடுத்து இது 16வது நாளிலே தானே காசிக்கரையிலே கொண்டு கரைத்து விட வேணும் அப்படின்னு ஆனால் அஸ்திகளை எல்லாம் எடுத்து பத்திரமாக எடுத்து பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார். இவர்கள் மாளிகையிலே வந்திருக்கு வந்த மக்கையா அவர்களும் மாணவர்களுக்கும்
காலுக்கு தெருதாழுவா தெருதாழுவா
மக்களுக்கு அன்போடானே அன்போடானே சொன்னாரே சொன்னாரே
காலுக்கு ஆறு தாழுவா ஆறு தாழும் தெருதாழுவா தெருதாழுவா
ஆமாம் மக்களுக்கு தெரு
அம்போரனே உடனே சொன்னாரே சொன்னாரே.
எப்படி சொல்லித்தானே அண்ணன் கோடகடை தம்பி சங்கர் அரண்மனைக்குள் வருகின்ற பொழுது எங்க தங்கம் தனிமையிலேயானதை பார்த்துட்டு, ஐயோ என் பொறவி அண்ணா சின்னண்ணா, இப்படி தாய் தந்தையார்களை கொண்டு போய் எரிச்சு சாம்பலாக்கிட்டு வந்துட்டீங்களே அண்ணா அப்படின்னு அண்ணன் சின்னாண்டவரிடத்துல வந்து எங்க தங்கம் பாருவாதி யாராரு?
தம்புராரே.
ஐயோ அண்ணா அண்ணா நம்மளுக்கு இந்த ஒரு வெள்ளி மர குதிரை
மார குதிரை
அண்ணா எந்த வேடி கண்ட குதாரு வேடி கண்ட குதாரு
அம்மானைக்கு வெள்ளி மார குதிரை
எம்போரவி அண்ணர்களை
சுவாமி கண்டா வேடி கண்டார் தூதாலும் வேடி கண்டார் தூதாலும்
ஐயோ எந்த நம்மாளோட மாளியிலே வெடியாலே வந்து இறங்கோ வெடியாலே வந்து இறங்கோ.
என் புறவி அண்ணர்களா என் புறவி அண்ணர்களோ
நீங்க அத விரட்டி அடிச்சிருந்தா நம்மால் எந்தோ வெளிக்காத வச்சாத்தி இருந்தா வெளிக்காத வச்சாத்தி இருந்தா
அண்ணானைக்கு விரட்டி அடிச்சிருந்தா விரட்டி அடிச்சிருந்தா
எம்போரவி அண்ணர்கள எம்போரவி அண்ணர்களம்
மாலோடம் மாளிகையிலே வலிக்காத சாத்தி இருந்தா வலிக்காத சாத்தி இருந்தா
அண்ணா நாம இந்த கொல்லோத்தனத்தோடை கொல்லத்தனத்தோடை
மகாஜனத்தோடே மகாஜனத்தோடே
தாய் தந்தைய கூட்டியுடனாயம் இல்லை கூட்டியுடனாயம் இல்லை.
அண்ணானைக்கு கொல்ல ஜனத்தோட கொல்ல ஜனத்தோடே
ஐயோ என்ன நம்மளோட தாய் தந்தையே நம்மளோட தாய் தந்தையே
அண்ணானைக்கு கூட்டியுடனாயவில்லை கூட்டியுடனாயவில்லை
அண்ணா எந்த வெள்ளி மர கூதிரை வெள்ளி மர கூதிரை
மகாமர குதிரை மகாமர குதிரை
ஐயோ எந்த வேடி என்ற துதாரே மாலோட மாறியிலே வெடியாலே வந்தேருங்கோ.
அன்னைக்கு வெடிகள் தூதாரே நம்மளோட மாளிகையிலே வெடியாலே வந்தேனங்கோ.
அண்ணா நீங்க வேரட்டி அடிக்கிறியே நம்மளோட மாறியிலே வெடிக்காத வச்சாட்டாமே.
அண்ணானைக்கு விரட்டி அடிக்கிறியே நம்மாரோட வாளியிலே வதிக்கால வச்சாத்தீரியே
ஐயோ நாம கொள்ளைச்சானத்தோடை தாய் தந்தையை கூட்டி உடன் நாளாச்சே, கூட்டி உணும் நாளாச்சே
அன்னாளைக்கு கொல்லேச்சானத்தோரே நம்மாரோட தாய் தந்தைய கூட்டி உடனாச்சு.
என்று தங்காய் அழகும் போது அழக வேண்டாம் அம்மா தங்காயி, தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக நாங்கள் இருவர் ரெண்டு பேர்களும் இருக்கின்ற போது நீ கலங்க வேண்டாம் அம்மா. இன்னைக்கு தங்கம் பருவதியானவர் எனக்கு கலங்காதே கலங்காதே என்று சொல்லி என்று சொல்லி
ஆடாடாடா என்று சொல்லி என்று சொல்லி
அனாரியே தங்கச்சிக்கு கண்ணீரையும் கண்ணீரை தந்தோடச்சா தந்தோடச்சான்
அண்ணானைக்கு கலங்காதே கலங்காதே என்று சொல்லி என்று சொல்லி
தங்கச்சிய என்று சொல்லி என்று சொல்லி
அன்னாரோ கண்ணீரே கண்ணீரை தந்தோடைத்தாம் தந்தோடைத்தாம்.
கண்ணீரை தொடச்சு விட்டு கலங்க வேண்டாம் என்று ஆறுதல் சொல்லி அந்த அரமண மாளிகையில தானே இப்படி இருந்த சில நாரி நேரம்
வேலையிலே
அப்படி இருக்கின்ற பொழுது வந்திருந்த ஒருமுறை குற்றார் யாவர்களும் தானே 16 சாஸ்திரம் முடிய வரைக்கும் வந்து இரவு கண்டுகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்க குன்னுடையா தருமணம் தாவரக்கமலச்சி இருவர் ரெண்டு பேரும் ஆண்டும் அடைந்தது. நல்ல மோட்சம் அருமையான நேரங்காலம்னு சொல்லி இந்த 16 சாஸ்திரமானது வண்டி விடலாம்னு சொல்லி ஒரு சீக்கிரமாக வளநாடு மச்சு மாலை உச்சு கோபுரம் எல்லாம் தானே அந்த ஊத்தி வளைச்சு புது கோலங்களானது போட்டு அந்த வளநாட்டு மாலைகளை தான் ஐயமாற வச்சு ஒரு முன்னையரித்தனை செய்தாங்க. நேரம்
வேலையிலே
வளநாட்டிலே வளநாட்டு மாலையில முன்னை அர்ச்சனைகளானது முடிச்சு 16 சாஸ்திரங்களானது முடிச்சார்கள். இப்படி இருக்க அந்த வளநாடு குன்னுடையா தருமணம் தாமரக்கமலத்தையும் ஆண்டு அடைஞ்சாங்கன்னு சொல்லி நிசப்தமாக இருக்கிறது. வளநாடே அமைதியாக இருக்கிறது. ஒருவ ஒருத்த ஒன்னாமல சாமியானவர்கள் தனியறக்கும் மாளிகையிலே இருக்க கோடகடை சங்கர் 30 நாள் வரைக்கும், ஏன்னா நம்ம நாட்டுக்கு மக்கள் வந்துகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி இரவு கண்டுகிட்டு அருக்காணி தங்கச்சிக்கு ஆள் சொல்லிட்டு இருக்கிறாங்க வளநாட்டு மாளிகளை.
இருக்கிறாங்க.
அடுத்தபடியாக 30 நாள் முடிஞ்ச ஒரு பாடு அண்ணன்மார் சாமிகள் மீண்டும் முன் எத்தனைகள் முடிஞ்சு பொன்னாம்பல சாமி வட்டங்கட்டி பார்வலை ஆளுவார்.
முடிஞ்சு ஆளுகிற
அப்படி ஆட்சி பரிவாரம் செய்து வருகின்ற பொழுது அருக்காணி தங்கச்சி தந்தையும் தாய் இவரண்டு பேரும் ஆண்டகவலையை மறக்க முடியாமல் அண்ணன்மார் சாமியிடத்திலே அழுத புலம்பி தங்கச்சி இந்த மாண்ட கவலையை மறக்கிறதுக்கு கிளி கேட்பாங்க.
முடியாமல் ஆமா.
இந்த கதையெல்லாம் அடுத்தபடியாக நாளைய தினமானது நடைபெறும் என்பதை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.